யாத்திராகமும் முப்பத்தி நான்காம் அதிகாரம் கர்த்தர் மோசையை நோக்கி முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள் நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன் விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் உன்னோட ஒருவனும் அங்கே வரக்கூடாது மலையிலெங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது என்றார் அப்பொழுது மோசே முந்தன கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான் கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார் கத்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிறபோது அவர் கத்தர் கத்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன் ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர் அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார் மோசே தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும் இந்த ஜனங்கள் வணங்கா கலத்துள்ளவர்கள் நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக என்றான் இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன் பூமியங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கு முன்பாகவம் செய்வேன் கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள் உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் இன்று நான் உனக்கு கட்டளை இடுகிறதே கைகோல் எமோரியனையும் கானானியனையும் ஏத்தியனையும் பெருசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறேன் நீ போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு பண்ணினால் அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும் அவர்களுடைய பலிபீடங்களை இடித்து அவர்கள் சிலைகளை தகர்த்து அவர்கள் தோப்புகளை வெட்டி போடுங்கள் கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பது அவர் எரிச்சல் உள்ள தேவனே ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம் அந்த தேசத்தின் குடிகளோடே உடன்படிக்கை பண்ணுவாயானால் அவர்கள் தங்கள் தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி தங்களுடைய தேவர்களுக்கு பலியிடுவார்கள் ஒருவன் உன்னை அழை நீ போய் அவன் புசிப்பாய் அவர்கள் குமாரத்திகளில் உன் குமாரருக்கு அவர்கள் குமாரத்திகள் தங்கள் தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றுவதும் அல்லாமல் உன் குமாரரையும் தங்கள் தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றும்படி செய்வார்கள் பார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம் புளிப்பில்லா அப்ப பண்டிகையை நீங்கள் கை கொண்டு நான் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே ஆபிப் மாதத்தில் குறித்த காலத்திலே ஏழு நாள் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் ஆபிப் மாதத்திலே எகிப்திலிருந்து புறப்பட்டாயே கற்பந்திறந்து பிறக்கிற யாவும் உன் ஆடு மாடுகளின் தலையீற்றான ஆண்கள் யாவும் என்னுடையவைகள் கழுதையின் தலையீச்சை ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டுக்கொள்வாயாக அதை மீட்டு கொள்ளாதிருந்தால் அதன் கழுத்தை முறைத்து போடு உன் பிள்ளைகளில் முதற் பேரானவைகளையெல்லாம் மீட்டுக்கொள்ள வேண்டும் வெறுங்கையோடே என் சமூகத்தில் ஒருவனும் வரக்கூடாது ஆறு நாள் வேலை செய்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருப்பாயாக விதைப்பு காலத்திலும் அறுப்பு காலத்திலும் ஓய்ந்திருப்பாயாக கோதுமை அரப்பின் முதற் பலனை செலுத்தும் ஏழு வாரங்களின் பண்டிகையையும் வருஷ முடிவிலே சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக வருஷத்தில் மூன்று தரம் உங்கள் ஆண்மக்கள் எல்லாரும் இஸ்ரேலின் தேவனாயிருக்கிற கத்தராகிய ஆண்டவரின் சன்னதியில் வர கடவர்கள் நான் புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்திவிட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் வருஷத்தில் மூன்று தரம் உங்கள் தேவனாகிய கத்தருடைய சந்நிதிக்கு முன்பாக காணப்பட போயிருக்கும் போது ஒருவரும் உங்கள் தேசத்தை இச்சிப்பதில்லை எனக்கு இடும் பலியின் இரத்தத்தை புளித்த மாவுடன் செலுத்த வேண்டாம் பஸ்கா பண்டிகையின் பலியை விடியற்காலம் வரைக்கும் வைக்கவும் வேண்டாம் உங்கள் நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற்பலத்தை உங்கள் தேவனாகிய கத்தரின் ஆலயத்துக்கு கொண்டு வாருங்கள் வெள்ளாட்டு குட்டியை அதன் தாயின் பாலிலே சமைக்க வேண்டாம் என்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி இந்த வார்த்தைகளை நீ எழுது இந்த வார்த்தைகளின்படியே உன்னோடும் இஸ்ரவேலோடும் உடன்படிக்கை பண்ணினேன் என்றார் அங்கே அவன் பத்து கற்பனைகள் ஆகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான் மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசையை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள் மோசை அவர்களை அழைத்தான் அப்பொழுது ஆரோனும் சபையில் உள்ள பிரபுக்கள் யாவரும் அவனிடத்துக்கு திரும்பி வந்தார்கள் மோசை அவர்களோடே பேசினான் பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் சேர்ந்தார்கள் அப்பொழுது அவன் சீனாய் மலையில் கத்தர் தன்னோட பேசினவைகளை எல்லாம் அவர்களுக்கு கற்பித்தான் மோசே அவர்களுடைய பேசி முடியும் அளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டிருந்தான் மோசே சந்நிதியில் அவரோட பேசும்படிக்கு உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான் அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோட சொல்லும்போது போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள் மோசை அவரோட பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்ப தன் முகத்தின் மேல் போட்டுக் கொள்ளுவான்